ஈஸி மெத்தடில் Halwa பண்ண போகிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு அரை கப்பு, அரை கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு சுகர், 2 கப் அளவுக்கு வாட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு விட்டுண்டதுக்கப்புறமா இதை நம்ம கரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். அதுக்காக தான் நான் நீர்க்க கரைச்சிக்கணும், இதை கட்டி இல்லாமல். நல்லா கரைஞ்சாச்சுன்ன உடனே இன்னொரு கப் வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். கலருக்கு நான் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். நீங்கள் ஃபுட் கலர் வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பொடி, முந்திரி பாதாம், லைட்டாக இது வறுபட்டால் போதும், கலர்லாம் மாற வேண்டாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை இன்னொரு தடவை நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணி கலர வேண்டியதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. அவ்வளோதான் Halwa. இப்போ என்ன Halwa அப்போ என்ன அல்வான்லாம் யோசிக்கக்கூடாது. எப்போ தோன்றதோ அப்போ நம்ம பண்ணி சாப்பிட்டுடணும். Because நாளைக்கும் சுகர் வரலாம், இன்னும் 1 hour கழித்து கூட வரலாம். ஸோ ரெஸ்ட்ரிக்ஷனுக்கு முன்னாடி சாப்பிட்றணும். That's all. இதை கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் சிம்மில் வச்சு கலரின்னு இருக்க வேண்டியதான். Halwa ஈஸி தானே? ஈஸியாக இனிமேல் எல்லோருக்கும் Halwa கொடுத்துடலாம்ல. எல்லோரும் கொடுக்குறோமோ இல்லையோ, நம்ம பண்ணி சாப்பிட்டுக்கலாம். எந்த க்ஷணம் என்ன சாப்பிடணும்னு தோன்றதோ அதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடணும். வெளியில் வாங்கி சாப்பிட்டுட்டு அவஸ்தையெல்லாம் படக்கூடாது.
வெளியில் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னா நமக்கு ஆகாத சில பொருள்களை அதில் ஆட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் உள்ளவங்களை கேட்டு பாருங்களேன், அவங்க தான் அதிகமாக ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சாப்பிட்டா ஒன்றாகாது, கொஞ்சம் சாப்பிட்டா ஒன்றாகாதுன்னு சாப்பிடுவாங்க. அது கடைசியில் டாக்டர்கிட்ட போகும்போது தான் அதனுடைய விளைவு என்னங்கிறது தெரியும். அதனால் இப்போவே ஆசைப்பட்டதை சாப்பிடலாம். சட்டுன்னு கெட்டியாக எடுத்து பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நெய் சமர்ப்பயாமி. நெய்யும் அப்படி தானே, கொலஸ்ட்ரால் வரதுக்கு முன்னாடி நெய் சாப்பிட்டுக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டு ஒரு டம்ளர் நல்லா ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு வாக்கிங் போங்க. 2 வேளையும் எந்த நோயும் பக்கத்துலேயே வராது. எக்ஸசைஸ் ஒன்று தான் பெஸ்ட் அதுக்கெலாம். வருமுன் காப்போம் நல்லது. எனக்கு அதுக்கு டைம் இல்லை, இதுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஆஸ்பத்திரியில் போய் டைம் இல்லாத அளவுக்கு உட்காந்துக்க வேண்டியதான். எப்படி இந்த ஈஸியான halwa எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, எவ்வளோ கிளாஸியாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கூட நெய் குத்திக்கலாம். இதை எப்படி அட்ராக்ட் பண்ணுறதுக்கு கடையில் விற்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபுட் கலரை அள்ளி போடுவாங்க. அப்படி சக்கச்சவேல்னு பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணும். ஒரு தேவையில்லாத, அதாவது ரீயூஸ்டு ஆயில் அதில் நிறைய சேர்ப்பாங்க, பளபளன்னு இருக்கும். அதுதான் நம்மளை அவங்களுடைய வியாபார டெக்னிக், நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கான கலரும் அந்த ஷைனிங்கும் அதில் இருக்கும். நம்ம வீட்டில் பண்ணோம்னா எதுவுமே சைடு எஃபெக்ட் வராது. ஒரு கப்பு 2 கப்பு கூட சாப்பிட்லாம். மெயினாக எங்கள் ஆத்துக்காருக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்வீட்னா. இதை கொடுத்தா அப்படியே சாப்பிட்ருவார். ஸ்வீட் பண்ணுறதே அவருக்காக தான். ஒரு 10 மினிட்ஸ் தாங்க இது பண்ணுறதுக்கு, ரொம்ப ஈஸி. உங்களுக்கு வந்து பீஸ் போட வரணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாழி சேர்த்து கலரி ஆற வச்சு கட் பண்ண வேண்டியதான். தேவையில்லை அப்படின்னா 10 மினிட்ஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம்.
இதுவே கொஞ்சம் கட்டி ஆகிடுத்து, பார்க்கலாம். நம்ம லெஸ் மினிட்ஸ் தான் கலரி இருக்கோம். இதுவே உங்களுக்கு வந்து பீஸ் போடுற அளவுக்கு வந்தாச்சு. அழகாக ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்குல்ல. இப்படி தாங்க ஈஸியாக இருக்குது. இதை வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணி விற்கிறாங்க. நம்மளும் அதை வாங்கி கொடுக்குறோம், சாப்பிட்றோம். அழகாக இருக்குல்ல, டேஸ்டியாகவும் இருக்கும். டேஸ்டியான halwa நொடியில் ரெடி. நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்வீட் இது மைல்டாக இருக்குது, உங்களுக்கு வந்து நல்லாவே இனிப்பு பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் சுகர் போட்டுக்க வேண்டியதான். Thank you வாட்சிங். Thank you friends.